இந்தியாவில் ஒப்போ நிறுவனம் F twenty nine series durable champion எனும் வாட்டர் ப்ரூஃப் செல்போனை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வகை போன் அனைத்து தொழில்துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு ஏற்ற வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒப்போ நிறுவனம் நீடித்து உழைக்கும் வகையில் champion Oppo F twenty nine சீரீஸை இன்று அறிமுகம் செய்தது. இந்த செல்போன் குறித்து பல்வேறு தொழில்நுட்பங்கள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஓப்போ இந்தியா தயாரிப்பு தொடர்பு தலைவர் சவியோ டிசோசா கூறியதாவது: ஓப்போ நிறுவனம் நெட்வொர்க் நிறுவனம் தற்பொழுது அறிமுகம் செய்துள்ள இந்த புதிய போன் நீடித்து உழைக்கும் தன்மையை மறுவரையறை செய்துள்ளதாகவும், உலக தரம் வாய்ந்த என்ஜினியரிங், இராணுவ தரத்திலான கடினத்தன்மை, மேம்பட்ட இணைப்பு, வலுவான பேட்டரி செயல்திறன் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறது என்றார். கேரளாவின் பருவமழை, ராஜஸ்தானின் கொளுத்தும் வெப்பம், காஷ்மீரின் கடும் குளிர் என இந்திய நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள கால சூழ்நிலைக்கு ஏற்ப வகையில் மாநிலங்களுக்கு ஏற்ற கடுமையான சூழல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். பெங்களூருவில் உள்ள எஸ்ஜிஎஸ் நிறுவனத்தால் தர நிலைகளுக்கு எதிராக சோதிக்கப்பட்டது. அப்பொழுது F twenty nine series Oppo அலைபேசிகள் மிகவும் உறுதியான ஸ்மார்ட் போனாக தேர்வு செய்யப்பட்டு அதன் ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் என்ற தர மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வகை அலைபேசிகள் தண்ணீரிலும் கடும் குளிரிலும் சூடான திரவியங்களில் விழுந்தாலும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இயங்கும் நிலையில் பல்வேறு சோதனைகளை கடந்துள்ளது என்றார். பல மணி நேரம் நீரில் மூழ்கினாலும் சில மணி துளிகளில் ஸ்பீக்கர்களிலிருந்து தண்ணீர் வெளியேற்ற ஒரு தனித்துவமான துடிக்கும் ஒலியை வெளியிட்டு தண்ணீரை வெளியேற்றி அலைபேசிக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.